ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Erode to Muscat. வாங்க, இன்றைக்கி ஒரு அடிபொலியாயிட்டு ஒரு சிக்கன் கிரேவி செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: சிக்கன் அரை கிலோ, வெங்காயம், காஞ்ச மிளகாய் ரெண்டு, காஞ்ச மிளகாய் உங்கள் தேவைக்கேற்ப போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, கொத்தமல்லி தூள், கொஞ்சம் துவரத்துக்கு கொத்தமல்லி தழை, தேவையான அளவு உப்பு. ஒரு தவாவில் நம்ம எண்ணெய் லைட்டாக ஊற்றி கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு போட்டு பொரிஞ்ச பின்னாடி மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துவோம். இப்போ கடுகு பொரிஞ்சிருச்சு. இனி வெங்காயத்தை சேர்த்தி நல்லா வணக்கி விடணும். வெங்காயம் ப்ரௌனிஷ் ஆகணும். லைட்டாக வறுத்த பின்னாடி கருவேப்பிலை போட்டு வணக்கிக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இனி வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பச்சை வாசனை போக வரையும் நல்லா வறுக்கணும். வெங்காயம் இஞ்சி பூண்டெல்லாம் ஓரளவுக்கு வறுத்துறாச்சு. இனி வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாய் கடைசியாக போட்டுக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் கருகுன மாதிரி ஆயிரும். அதனால் கடைசியாக போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஓரளவுக்கு வணங்கி வந்துருச்சு. இனி வந்து சிக்கனை சேர்த்தலாம். இது கூட இந்த ரெண்டு லெக் பீஸ் போட்டிருக்கோம். எங்கள் பையனுக்கு வந்து லெக் பீஸ் தான் பிடிக்கும். அதனால் லெக் பீஸ் மட்டும் அவனுக்கு ஃபுல்லாக கட் பண்ணாத அப்படியே போட்டுருவோம். சிக்கனை இந்த டைமில் லைட்டாக வணக்கி விடுங்க ஒரு டூ மினிட்ஸு. இப்போ வந்து தேவையான அளவு உப்பை சே சேர்த்திக்குங்க இதுலேயே. அப்போ தான் அந்த சிக்கனில் வந்து உப்பு நல்லா இறங்கும். ஒரு டூ மினிட்ஸ் வ வணங்கின பின்னாடி நம்ம வந்து மசாலா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்திக்கங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்த்து விட்டுட்டு அடுத்தது இனி மிளகாய்த்தூளை சேர்த்திக்கலாம். அடுத்தது சிக்கன் மசாலா. இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஃபுல்லாக அப்ளை ஆகிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து கரம் மசாலா சேர்த்திக்கலாம். கரம் மசாலா, கொத்தமல்லி தூள் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குங்க.
இதை வந்து நம்ம செமி கிரேவியாக செய்கிறனால தண்ணி ஆட் பண்ணணும். தண்ணி வந்து அந்த சிக்கன் மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்குங்க. அப்போ தான் கடைசியாக ஆக நம்மளுக்கு அது செமி கிரேவியாக வரும். நம்ம வந்து இது தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம், இட்லி, சப்பாத்தி, பரோட்டா, ரைஸுக்கும் வச்சு சாப்பிட்லாம். செம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஊற்றின தண்ணி வந்து பாதியாக சுண்டணும். அப்போ அதுக்குள்ளே சிக்கன் வந்து நல்லா பாயில் ஆகிக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், சிக்கன் ஆல்மோஸ்ட் பாதி கிரேவி ஆகிடுச்சு, செமி கிரேவி ஆகிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் நேரம் வேகணும். ஆல்மோஸ்ட் பாயில் ஆகிடுச்சு, நம்மளுக்கு செமி கிரேவியாக வந்துருச்சு. இனி வந்து கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கி வச்சிடலாம். அதே வளையல்கள் வந்து விட்டது பாருங்கள். கொத்தமல்லி தழை போடுறதுக்கு ஸ்பைஸியாக வேணுங்கிறைய காஞ்ச மிளகா கொஞ்சம் சேர்த்திக்கலாம், மிளகாய்த்தூளும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. வாங்க ருசிக்கலாம். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவே பண்ணிக்கங்க.